அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிறது தினம் ஒரு தேர்வினுடைய ஆன்சர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிறுபஞ்சமூலம் அப்படிங்கிற இந்த நூலினுடைய answer key தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி, காரியாசனுடைய இயற்பெயர் என்ன? காரியாசனுடைய இயற்பெயர் காரி என்பதுதான் அவருடைய இயற்பெயர். இரண்டாவது கேள்விக்கான பதில், சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 97 வெண்பாக்கள் உள்ளன. மூன்றாவது கேள்விக்கான பதில், காரியாசான் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்? 5ஆம் நூற்றாண்டு. காரியாசான் எந்த நூற்றாண்டு? 5ஆம் நூற்றாண்டு. நான்காவது கேள்வி, சிறுபஞ்ச மூல நூலினுடைய ஆசிரியர் யார்? அவர் யாரு? காரியாசான். ஐந்தாவது கேள்விக்கான பதில், காரியாசான் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். காரியாசான் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். ஆறாவது கேள்வி, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம் தான் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று சிறுபஞ்சமூலம். 7, இது ரொம்ப மிக முக்கியமானது. 5 எளிய வேர்களை கொண்ட நூல் எது அப்படின்னா சிறுபஞ்சமூலம். 5 எளிய வேர்களை கொண்ட நூல் சிறுபஞ்சமூலம். பஞ்சம்னா 5. ஸோ பஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால சிறு பஞ்சமூலம், 5 எளிய வேர்களை கொண்ட நூல் அப்படின்றது சிறுபஞ்சமூலம் என்று நம்ம சொல்றோம். எட்டாவது கேள்விக்கான பதில் பாருங்க. சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன? 5 அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஒன்பதாவது கேள்வி, பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் அடங்கிய நூல் எது? சிறுபஞ்சமூலம். பெரும்பான்மையா பொது அறக்கருத்துக்கள் இருக்கும், சிறுபான்மையா சமண அறக்கருத்துக்கள் இருக்கும். இது அடங்கிய நூல் எது அப்படின்னா சிறுபஞ்சமூலம். பத்தாவது கேள்வி, மூவாது. மூவாதினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதுமை அடையாமல். முதுமை அடையாமல். 11வது கேள்வி, அறிவார் வல்லார் இதனுடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ அறிவார், வல்லார், செய்பவர், நடந்தவர், இந்த மாதிரியான இலக்கண குறிப்புகள்லாம் வர்றது எது அப்படின்றது நமக்கு தெரியும். வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர் தான் அறிவார், வல்லார் இதெல்லாம். அடுத்து இலக்கண குறிப்பு பாருங்க. விதையாமை, உரையாமை. ஸோ இதோட இலக்கண குறிப்பு என்ன? எதிர்மறை தொழில் பெயர். ஸோ விதையாமை, ஸோ அதை வந்து எதிர்மறையா சொல்றதுனால எதிர்மறை தொழில் பெயர். 13வது கேள்வி, சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படக்கூடிய பா வகை எது? பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. நம்ம சொன்னோம் 97 வெண்பாக்களால் ஆனதுன்னு சொல்லி. சிறுபஞ்சமூலம் 97 வெண்பாக்களால் ஆனது. ஸோ அப்போ சிறுபஞ்ச மூலத்துல கூறப்படக்கூடிய பா வகை எது? வெண்பா. ஓகே. 14வது கேள்வி, காரியாசனுடைய தமிழாசிரியர் பெயர் என்ன? மாக்காயனார். காரியாசான் இருக்கார் இல்லையா? சிறுபஞ்சமூலம் நூலினுடைய ஆசிரியர் காரியாசான். இவருடைய தமிழாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாக்காயனார். மாக்காயனார். 15, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்று கூறும் நூல் எது? சிறுபஞ்சமூலம்.
அடுத்தது கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை இதில் வரக்கூடிய அணி என்ன அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின் வரும் நிலை அணி. சொற்பொருள் பின் வரும் நிலை அணி. சரிங்களா? 17வது கேள்வி, பூவாது காய்க்கும் மரமுள நன்கு அறிவார் என்று கூறும் நூல் சிறுபஞ்சமூலம். 18வது கேள்வி, பூவாது காய்க்கும் மரமுள நன்கு அறிவார் இதில் வரக்கூடிய அணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமையணி. எடுத்துக்காட்டு உவமையணி. 19, 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர் எது? ஸோ 5 எளிய சிறு வேர்கள் நம்ம சொன்னோம். அதுல எது அந்த இந்த கொடுத்திருக்கிற 4 பதில்கள்ல எது அதனுடைய மூலிகை இல்லை அப்படின்றத கேட்குறாங்க. தூதுவளை தான். ஸோ அப்போ அந்த 5 மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, நெருஞ்சி, சிறுமல்லி, பெருமல்லி. கண்டங்கத்திரி, சிறுமல்லி, பெருமல்லி, சிறுவழுதுணை, நெருஞ்சி அப்படின்னு 5 எளிய வேர்களை கொண்ட நூல் தான் இந்த சிறுபஞ்சமூலம். இதுல இல்லாத ஒரு மூலிகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை தான். ஓகேங்களா? 20 கடைசியாக எந்த நூல்ல 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கக்கூடிய 5 கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். அதாவது மனநோய்களை போக்கக்கூடிய 5 கருத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம் தான். ஒருவேளை உங்களுக்கு தலைப்பு சிறுபஞ்சமூலம் இருக்கிறதுனால பதில்கள் சிறுபஞ்சமூலம் சிறுபஞ்சமூலம் வருது அப்படின்றத உங்களுக்கு ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். பட் ஆனால் நீங்கள் கேள்விகளை நல்லா படிச்சுக்கோங்க. இப்போ பொதுவாக செயல் வரிகள், கண்வனப்பு கண்ணோட்டம் அந்த மாதிரிலாம் கேட்கும்போது அது எந்த நூல்னு நமக்கு தெரியாம போயிடும். இப்போ பூவாது காய்க்கும் மரமுல நன்கு அறிவார், இதில் வந்து இது எந்த நூல்கள்ல இருக்குது அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியாத போயிடும். ஸோ அதனால இதெல்லாம் நீங்கள் இந்த கேள்விகளை நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ சிறுபஞ்சமூலம் அப்படின்றது இந்த 20 கேள்விகள் அந்த நூலில் இருந்தால் நம்ம கேட்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். தொடர்ந்து ebinezartnpscacademy watch பண்ணுங்க. சோர்ந்து போகாமல் முயற்சி செய்யுங்க, நிச்சயமா வெற்றி உண்டு. Thanks for வாட்சிங்.